வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணம் தமிழ்நாட்டில் தெரியுமா அல்லது வேறு எந்தெந்த நாடுகளில் தெரியும், அது இல்லாம கிரகணத்தின் போது கடைபிடிக்கக்கூடிய முக்கிய விஷயம் என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே வானில் நிகழும் ஒரு நிகழ்வு தான். இது மனிதர்களின் வாழ்வின் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. இது சென்னையில் உள்ளவர்கள் வெறும் கண்ணால் பார்க்க முடியும் சொல்லிக்கிறாங்க. பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் ஏற்படும் போது பூமி சூரிய ஒளியை சந்திரன் மேல் விழாமல் தடுப்பதால் சந்திரன் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இதை இரத்த நிலவு என்றும் சொல்லுவார்கள். வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 8:58 மணிக்கு தொடங்கும் இந்த கிரகணம் 8ஆம் தேதி அதிகாலை 2:25 மணி வரை தெரியும். இதை எந்தவித கருவிகள் இன்றி வெறும் கண்ணால் பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இரவு 11:41 மணிக்கு முழுமையான சந்திர கிரகணம் நிகழும். இரவு 9:57 மணி முதல் நள்ளிரவு 12:22 மணி வரை ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அலாஸ்கா, தென் அமெரிக்கா இவற்றின் கிழக்கு பகுதி மற்றும் உலகின் பெருங்கடல்கள் மற்றும் துருவ பகுதிகள் முழுவதும் இந்த நிகழ்வு தெரியும். அதே போல் அடுத்த முழு சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி அன்றுதான் நிகழ்கிறது. ஆனால் அந்த சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியும் நேரத்தில் தான் இங்கு நமக்கு சந்திரன் உதிக்கும். இவ்வாறு தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் சவுந்தரராஜ் கூறியிருக்கிறாங்க. கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறாங்க. கிரகண நேரம் என்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சக்தி வாய்ந்தது என சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த நேரத்தில் கோயில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம் என்பதால் அப்போது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் கோவில்கள் மூடப்படுவதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. கிரகண நேரத்தின் போது எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையுடன் இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும். கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியது என ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த கிரகண நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. ஏனென்றால் அந்த கிரகண கதிர்வீச்சு நேரடியாக குழந்தையின் கருவை பாதிக்கலாம். ஆகவே அவர்கள் வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் முன்பே ஆகாரம் அல்லத்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரகண நேரத்தின் போது அவர்கள் வெறும் மந்திரமோ இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு சாஸ்திரங்களை படித்து கொண்டிருந்தாலே போதும். கிரகணம் முடிந்த பிறகு வீடு கோயில்கள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு புதிதாக ஆகாரம் செய்து பகவானுக்கு படைத்துவிட்டு மீண்டும் சாப்பிடலாம் என்றும் சொல்லிக்கிறாங்க. ஸோ வருகிற செப்டம்பர் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் சென்னையில் முழுமையாக தெரியும் சொல்லிக்கிறாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் தான் மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.